திருப்புத்தூர் அருகே அதிமுக துவக்க விழா கொண்டாட்டம். மூத்த நிர்வாகிகளுக்கு பொன்னாடை அணிவித்து கொண்டாடினர். சிவகங்கை மாவட்டம் திருப்புத்தூர் அருகே காட்டாம்பூர் கிராமத்தில் அதிமுக ஒன்றிய செயலாளர் முருகேசன் ஏற்பாட்டில் மாவட்ட அவைத்தலைவர் ஏ வி நாகராஜன் தலைமையில் அதிமுகவின் ஐம்பத்து நான்காவது துவக்க விழா கொண்டாடப்பட்டது. விழாவை முன்னிட்டு அதிமுக தோற்றுவிப்பாளரும் முன்னாள் தமிழ்நாடு முதலமைச்சருமான எம்ஜிஆரின் திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்திய அதிமுகவினர் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். விழாவில் மூத்த உறுப்பினர்கள் மற்றும் இளைஞர்களுக்கு பொன்னாடை அணிவித்து மாவட்ட அவைத்தலைவர் விழாவை சிறப்பித்தார். இந்த நிகழ்ச்சியில் மாநில இளைஞர் இளம்பெண்கள் பாசறை துணைச் செயலாளர் துலாவர் பார்த்திபன், மாவட்ட பாசறை செயலாளர் பிரபு, மாவட்ட பாசறை துணைச் செயலாளர் பழனிக்குமார், ஒன்றிய பொருளாளர் பாஸ்கரன், பதினான்காவது வார்டு செயலாளர் சீனி மூர்த்தி, குறிஞ்சிநகர் சேது, காட்டாம்பூர் ராஜா, ரமேஷ், வெள்ளைச்சாமி உட்பட ஏராளமான நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
கண்ணதாசன் படம் வச்சிருக்கோம். அங்கே டோக்கன் டோக்கன் அளவு விடாதீங்க.
வாங்க அப்படியே பேப்பர்ல வரணும்.
எல்லாத்துலேயும் வரும்.
ராஜானே ராஜானே ராஜானே.
கொடுங்கண்ணே கொடுங்கண்ணே, ஒவ்வொருத்தரா வாங்க, ஒன்றும் இல்லை.
வாங்க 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 வாங்க
ரொம்ப
வாங்க வாங்க. மழை வரப்போகுது.
அதுதான் சொல்றேன்.
எல்லாரும் வாங்கிக்கோங்க, எல்லாரும் வாங்கிக்கோங்க.
வாங்க.
சிலேபி வேணும்னா சிலேபி வாங்கிக்கோங்க.
உங்களுக்கு என்ன வேணுமோ கேட்டு வாங்கிக்கோங்க. இங்க வாங்க பார்த்து
சின்ன பிள்ளையெல்லாம் சிலேபி வாங்கி சாப்பிடுங்க.
நீங்க நாலு பேருக்கு வாங்குங்க. வாங்க திருவாசம் வாங்க. எல்லாருக்கும் ஒன்று ஒன்று எடுத்து கொடுங்க. ம் ஆ, அவர் ஜிலேபி கடைக்காரர் தானே.
வாங்க.
சுந்தர், உனக்கு என்ன வேணும்? ஜிலேபியா இல்லையா? இங்க கொண்டாயா சால்வை, இங்கிட்டு வாயா,
சேதனே வாங்க.
இங்கிட்டு வாயா. முன்னாடி வா. எல்லாருக்குமே கொடுத்துங்க ஐயா. எல்லாரும் வாங்கியாச்சா? மாப்பிள்ள பிரிச்சு பிரிச்சுதா பிரிச்சுதா.
அப்போ எடுத்துட்டீங்களா?
நம்ம இது காட்டாம்பூர் சேவலா இருக்கு.
வாங்க, வாங்க.
நல்லா சொக்க தங்கம்.
வாங்க நீங்க எல்லாம் வாங்க, சுப்பிரமணியம் எல்லாம் வாங்க. முதல்ல ஐயா அங்கிட்டு வாங்க.
வாங்க பார்த்து நீங்க நாலு பேர் போடுங்க.
இல்ல மறுபடியும் வாங்க. வாங்க
போடுங்க, திருவாசம் போடுங்க, பிரபு போடுங்க.
இந்தாங்க பாத்து. ஐயா கொஞ்சம் விலகி, கொஞ்சம் விலகி.
இப்ப தானே சொல்ல தள்ளு முள்ளு பண்ணாத.
இப்படி வாங்க, இப்படி வாங்க, போட்டோ எடுக்கணும்ல.
என்னைக்கு அதை கண்ட்ரோல் பண்றீங்களோ அப்பதான் நம்ம ஜெயிக்க முடியும். கம்யூனிஸ்ட்கார ஆள் பாரு, அறுபது பேர் மூணு மணி நேரம் ஊர்வலம் போகுது.
அப்படியே இங்கிட்டு வாணே, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
ஆ,
கொஞ்சம் போட்டா கொஞ்சம் மட்டும் வாங்க, நீங்க போடு போடுங்க.
நம்ம ஆயிரம் பேரை கூட்டியாந்து அரை மணி நேரத்துல முடிச்சு விட்டுருவோம்.
போடுங்க, ராமநாதன் போடுங்க.
போடுங்க பார்த்து போடுங்க. பார்த்து எல்லாம் நல்லா மனசா செலவுன்ற அளவு தான். இங்கிட்டு வாங்க.
வா
அதெல்லாம் நகர செயலாளர் இல்லாம பண்ணி அவன் போய் துப்பாக்கி வாங்கிட்டு வர்றதுக்கா?
ஆள் வந்ததுக்கப்புறம் வாங்க.
ஏப்பா ஓ, எல்லாருக்கும் இருக்கியா?
அப்படியே போகணும்.
தம்பி தம்பி தம்பி
தள்ளு முள்ளா வந்து பண்ணாதேப்பா.
சால்வை வாங்கணும், அப்படி வாங்க.
நீங்க எந்த பக்கம்
சீனி ஏன் உனக்கு வேணுங்க சீனி அது இல்லை.
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு
வாப்பா சரவணா வா.
வாங்க.
இந்த சரவணன் போடுங்க.
வாங்க, இங்கிட்டு வாங்க.
வாங்க.
இல்லாத முத்துக்கிட்டு
எல்லா வீட்டு பேசுலாம்
அவங்க என்ன பின்னால என்ன அப்படியே
போடுங்க,
போடுங்க, இவங்களெல்லாம் போடுங்க. தள்ளுங்கண்ணே, போட்டோ எடுக்கணும், தள்ளுங்கண்ணே.
ஏய் போட்டோ எடுக்கணும் வாங்க.
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க.
எல்லாரும் சால்வையை போட்டு
இந்த தம்பி
மாதவனை போடுங்க.
பாப்பா. சால்வை வாங்கினாலும் வேற பக்கம் போயிருங்க. சால்வை வாங்கினாலும் வேற பக்கம் போயிருங்க.
சரி, அப்படியே ஓட்டு போட வச்சாரு.
வர வேண்டிய வரிசையா
இதுவும் அரை அரையா பண்ணு முடிச்சா
அந்த மாதம் போடுங்க.
ராஜா
மாதவனுக்கு போடுங்க. இருங்க, போட்டுக்கிட்டு
போட்டுக்கிட்டு தாங்க இருக்கு. போடுங்க.
வரிசையா வரட்டும், இருங்க.
அப்படியே வாங்க.
வாங்க போய், வாங்க போய்.
இவர் போடுங்க.
அவர் கட்சிக்காரர், பழைய கட்சிக்காரர்.
இப்படி இப்படி தள்ளி வாங்க.
வாங்க.
காசு வாங்கிக்கோங்க.
வாங்க, போட்டோ எடுக்கட்டும்.
ஒரு பக்கமா வாங்க, ஒரு பக்கமா அப்படியே வாங்கிட்டு போங்க. ஒரு ஆள் மட்டும் வாங்க, நாலு மட்டும் வந்துடாதீங்க. பாண்டியனுக்கு நல்லா எடுங்க.
சொன்னது ஒரு நேரம் இருக்கா? ஆசையா
அப்படியே போங்க.
அப்படியே போயிருங்க.
நீங்க
சந்தோஷம், வாழ்த்துக்கள். அங்கிட்டு பாருங்க. வாங்க பாத்து.
வாணே, இப்படி வாங்க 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 செல்வனே, நீங்க வாங்க.
வாங்கிக்கோங்க. ஆ, இங்க பாருங்க.
அங்கே பாரு, போட்டோ பாருங்க, போட்டோ பாருங்க.
சங்கதுல மெயினா இருக்கணும். என்ன மாப்பிள்ள உடங்க மாப்பிள்ள சால்வைய.
உடச்சு கொடுப்பா.
ஆ வாங்கிக்கோங்க.
பாண்டிய சால்வா வாங்கிட்டா இல்ல?
வாங்க. ஐம்பத்தி நாலு வருஷம் வாங்கணும்னு சால் வாங்குற பெரிய விஷயம் இல்லை.
எங்க சேர்மன் ஆளக்கானா? எந்த கல்யாணத்துக்கு? எங்க இது வந்துட்டுல போகணும். எங்களுக்கு தான் அந்த பத்திரிக்கை இருக்கு. ஆமா ஆமா, இங்கிட்டு பாருங்க,
இங்கிட்டு பாருங்க, கும்பிடுங்க.
இது காளாஞ்சி, நாட்டாளிக்குள்ள காளாஞ்சி.
நீங்கெல்லாம் சால்வா சால்வா வாங்கிக்கோங்க. சால்வா
இந்த வரட்டு, அப்புறம் போடுவோம்.
போடு போடு.
எத்தனை அவர் சின்ன அவரை தான் சொல்றேன்.
நல்ல சால்வை நல்லா போத்திக்க குளிருக்கு.
வரைக்கும்
நல்லா இருக்கா?
தலை பக்கம் திரும்புங்க, பளிச்சுன்னு.
பழைய என்ன பிரிக்காம இருக்கீங்க?
ஆக நாம இல்லாத நேரத்துல சிறுகோட்டை மீட்டிங் ஓடி இருக்கு.
ஆ இதெல்லாம் கொடுங்க.
ஆ இல்லாட்டி அப்படியே கட்டி உருண்டுருவாரு. நான் சொல்ல
உங்க மாப்பிள்ளை திடீர்னு வந்தோடனே நீங்க உடனே மாப்பிள்ளைன்னு கூப்பிட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கல்ல. தம்பி சால்வா இருந்துச்சு.
துண்டு வேணுமா? சந்தோஷம். மாப்பிள்ள மாப்பிள்ளை கிட்ட கேட்டேன், ஒரு இப்ராஹிம் மாதிரி மாப்பிள்ளைக்கு அன்னைக்கு வந்துடாம
ஏ வாங்க சத்தி, வருஷம் வாங்க.
பேரு
அண்ணே, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அப்படியா?
வாழ்த்துக்கள்.
அது தலைவர் இருக்கிறார் நல்லா வரிசையா.
ராஜா
வாங்கப்பா சால்வா
ஆ நம்மகிட்ட அவ்வளவுதானப்பா.
ராஜா வாங்க.
தம்பி சிரிக்காத நீலா.
ஆமா.
பொருளாளர் கொஞ்சம் நல்லா பாடுங்க.
போதுமா இல்லையா?
மேட்ச் போடணும்ல?
போதுமா இல்லை
சால்வை போடணும்ல.
ஒன்றியத்துக்கு போடுங்க ஒண்ணு.
ஒரு ஐயா இந்த போட்டோ நல்லா ஃபுல்லா எடுத்துட்டா அப்புறம் இங்கிட்டு வாங்க. மாப்பிள்ளை ஒட்டி
வாங்க எல்லாரும் நில்லுங்க.
அவர் மாவட்ட ஆஃபீஸ்ல வந்து மூணு தடவை அடிச்சிருக்காங்க.
இல்லை.
அவங்க போடலாம், இந்த இருக்கு, அப்புறம் போட்டுக்குவோம்.
சார், அதெல்லாம் தேவையில்லை.